அர்ஜுன் சம்பத்தோட தேர்தல் பிரச்சாரம் எப்படி தெரியுங்களா? கோவிலுக்குள்ளே மட்டும் இந்து உணர்வோட போகாதீங்க, வாக்குச்சாவடிக்குள்ளேயும் இந்து உணர்வோட போங்க. இந்த மானங்கட்ட அர்ஜுன் சம்பத்தை பார்த்து நான் என்ன கேட்குறேன்னு வச்சுங்களா, பெட்ரோல் போடும்போதும் இந்து உணர்வோட நீங்கள் போங்க, உங்களுக்கு மோடி அரசாங்கம் வந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணி தரும். டீசல் போடும்போது நீங்கள் இந்து உணர்வோட போங்க, உங்களுக்கு மோடி அரசாங்கம் 50% டிஸ்கவுண்ட் பண்ணி தரும். அதே மாதிரி சிலிண்டர் வாங்கும்போதும் இந்து உணர்வோட போங்க, உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் பண்ணி தரும் இந்த மோடி அரசாங்கம் அப்படின்னு இந்த மானங்கட்ட அர்ஜுன் சம்பத் சொல்லுமா? சொல்லாது. இந்த வாய் திறக்குமா? திறக்காது. இந்த மானங்கட்ட சங்கிகளுக்கு இவனுங்க செஞ்ச வளர்ச்சி திட்டத்தை சொல்லி ஓட்டு கேட்க வக்கு கிடையாது. அதனால என்ன செய்யறானுங்க இவனுங்க, இங்கேருந்து பாகிஸ்தான் எதிரியாக காட்டி இங்கே ஓட்டு கேட்பானுங்க, அப்புறம் இங்கே இருக்க இஸ்லாமியர் எதிராக காட்டி ஓட்டு கேட்பானுங்க பார்த்துங்க. அதுதான் செய்ய முடியும். இப்போ நம்ம இதை பேசுறதுனால இஸ்லாமியர் மட்டும் ஒன்று சேர்றாங்களா, அது மட்டும் சரியா அப்படிங்கிற கேள்வி சங்கி பயலுங்க தூக்கிட்டு வருவானுங்க பார்த்துங்களா. ஆனால் ஒடுக்கப்படுற சமூகம் ஒன்று சேரலாம் பார்த்துங்க, ஒடுக்குற சமூகம் ஒன்று சேரக்கூடாது எந்த இடத்துலையும், அது நீதியாக இருக்காது. இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களை ஒடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒன்று சேரல. நீ ஒரு சங்கி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீல்ல, இந்தியாவில் நம்ம இஸ்லாமியரை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கீல்ல, அதுக்கு எதிராக ஒன்று சேர்றாங்க.